திங்களூரில் வந்து ஒரு 4.5 ஏக்கரை எங்களுக்கு தோட்டம் கிடச்சிது. மரக்கந்து வச்சு விட்டுறலாம் அப்படின்னாங்க. நசீனூரில் ஒரு பையன் ஈசாவில் இருக்கிறான்னு சொன்னாங்க. பையன் வந்து சரி வாங்க அப்படின்னு வந்து காட்டையெல்லாம் பார்த்துட்டு மண்ணெல்லாம் வந்து பரிசோதனை பண்ணான். இங்கே வந்து 2-3 பேர் வந்து இவங்க இந்த பையன்லாம் வந்து மரக்கன்று ஒஞ்சாறு கொண்டாந்து சரி பார்த்து இந்தந்த செடி இந்தந்த இதில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி மகாக்கனி, கருமருது, செம்மரம், ஈட்டி, மலைவேம்பு ஒரு வருஷம் ஆச்சு கன்று மரம் வச்சு நல்லா வளர்ந்துருக்குது மரம். இது நாளைக்கு வந்து எங்கள் பேரனுக்கெல்லாம் வந்து ஒரு இதாக இருக்கும். அவங்க வந்து நாளைக்கு படித்து முடிச்சு வரையில் அவங்களுக்கு இதில் ஒரு வங்கியில் போட்ட மாதிரி தானே. இன்னும் ஒரு 20 வருஷம் போவையில் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு நாமளே வந்து ஒரு பேங்கில் போட்ட மாதிரி ஆகி போயிரு, சொத்தாகி போயிரு. வணக்கம், என் பேர் கண்ணம்மா. ஈரோடு மாவட்டம். நாங்கள் ஈங்கூர் கிராமத்தில் தோட்டம் இருந்தது எங்களுது. 7.5 ஏக்கரா தோட்டம் ஈங்கூர் கிராமத்தில் இருந்தது. ஈங்கூர் கிராமத்தில் நாங்கள் நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து எங்கள் பசங்க 2 பேரும், ஒருத்தனுக்கு 3 வயசு, ஒருத்தனுக்கு 6 வயசு. அப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரரு ஆக்சிடெண்ட்டில் தக்காளி பழம் கொண்டு போய் இறந்துட்டார். ஆனால் அப்பவும் நானே தான் அங்கே வந்து அந்த தோட்டத்தை வந்து பராமரித்து ஆள் போட்டு, அப்போல்லாம் ஆள் நிறையா கிடச்சிது, ஆளும் இருந்தது. எங்கள் மாமனார் இருந்தார், ஒரு மாதாரி வச்சுருந்தோம். வேலை செஞ்சுக்கிட்டு நல்லா விவசாயம் பண்ணி இந்த பசங்கள் ரெண்டையும் படிக்க வச்சேன். படிக்க வச்சு அந்த பசங்க வந்து 12வது படிக்கையிலேயே எங்களுதெல்லாம் பூரா சிப்கார்டு போயிடுச்சு. அப்போ வந்து நாங்கள் ஒரு வாடகை வீட்டில் அங்கேயே எழுதிங்கப்பட்டிக்கில் ஒரு கிராமத்தில் வாடகை வீட்டில் இருந்து 2 பேரும் காலேஜ் முடிக்க வரையிலும் நான் அங்கே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த தோட்டமெல்லாம் போயிருச்சு, நீ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி வந்து பெருந்தரையில் வந்து நாங்கள் வீடு இடம் வாங்கி அங்கே வந்து ஒரு வீட்டை கட்டினோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அங்கேயே இருந்தோம். 20 வருஷம் எங்களுக்கு அந்த இதே விட்டு போச்சு கண்ணு, தோட்டத்தினுடைய இதே விட்டு போச்சு. அதுக்கப்புறம் நான் தான் இருந்துட்டு, அட நாம் கொஞ்ச நாள் பூமி வாங்கணும், இத்தனை பூமி வச்சுருந்துட்டு இன்றைக்கி நாம் பூமி வாங்காத இருக்கக்கூடாது சாமி, எனக்கு ஏதோ ஒரு 2 ஏக்கரா 1 ஏக்கரா கூட வாங்கி கொடுத்தீங்கன்னா போது அப்படின்னு சொல்லங்காட்டி, சரி பார்க்கலாங்கம்மா கொஞ்சம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் இந்த திங்களூரில் வந்து ஒரு 4.5 ஏக்கரா எங்களுக்கு தோட்டம் கிடச்சிது. இங்கே வந்து வாங்கி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கடலை ஓட்டங்கன்னு கடலை ஓட்டு, கடலையில் வந்து ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை.
ஆள் போட்டு எங்களுக்கு ஒன்றும் கட்டுப்படி ஆகலை. அதுக்கப்புறம் வாழை கொஞ்சம் வச்சோம். அப்புறம் பார்த்துட்டு பசங்கள்லாம் நீங்கள் இதெல்லாம் சீரழியாதீங்கம்மா, எதுக்கு சீரழிகிறீங்க, நாங்களும் ஒருத்தர் இங்கே இல்லை, நீங்கள் ஒருத்தர் சீரழிய வேண்டாங்க, ஆளாம்பை போட்டு பாடுபட வேண்டாங்க, மரக்கந்து வச்சு விட்டுறலாம் அப்படின்னாங்க. சரி, நானும் உங்கள் பிரியத்தை போல் செய்யுங்க சாமி, நீங்கள் எது சொன்னீங்கனாலும் சரி நான் அது மாதிரி செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி மரக்கந்து வச்சு விட்டோம். மரக்கந்து வச்சு இப்போ எங்கே போய் வாங்குறதுன்னு தெரியல. 2-3 பக்கம் கோப்பியெல்லாம் கூட பையன் போய் பார்த்தேன், அதெல்லாம் ஒன்றும் செட் ஆகலை. அதுக்கப்புறம் தான் ஈசாவில் கேளுங்க அப்படின்னு சொல்லி ஈசாவில் போய் கேட்டோம். நசீனூரில் ஒரு பையன் ஈசாவில் இருக்கிறான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போய் அங்கே போய் அந்த பையனத்தை தொடர்பு கொண்டு பையன் வந்து சரி வாங்க அப்படின்னு வந்து காட்டையெல்லாம் பார்த்துட்டு மண்ணெல்லாம் வந்து பரிசோதனை பண்ணான். மண் பரிசோதனை பண்ணி தண்ணி எல்லாமே பார்த்துட்டு சரி இந்தந்த மரம் இந்தந்த இதுக்கு இந்த மரம் வரும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டு போனேன். இங்கே மரம் இருக்குது, இத்தனை 3 ரூபா ஒரு செடி, நீங்கள் வந்து கல்லாக குழி எடுத்து வைங்க, அரை அடிக்கு அரை அடிக்கு எல்லாம் குழி எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அப்படி சரின்னு நாங்கள் ஒரு 5-6 ஆள் விட்டு பூரா எல்லாம் குழி எடுத்து வச்சிட்டோம். குழி எடுத்து வச்சதுக்கப்புறம் பையன் வந்து இங்கே வந்து 2-3 பேர் வந்து இவங்க இந்த பையன்லாம் வந்து மரக்கன்று 5-6 கொண்டாந்து சரி பார்த்து இந்தந்த செடி இந்தந்த இதில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி மகாக்கனி, கருமருது, செம்மரம், ஈட்டி, மலைவேம்பு, வேங்க மரம் இதெல்லாம் வச்சோம். இதெல்லாம் வச்சு இன்றைக்கி ஒரு வயசு ஆகுது மரத்துக்கு. நாங்கள் வந்து சொட்டு நீர் போட்டுவிட்டு சொட்டு நீர் தான் பராமரிச்சிட்ருக்கிறோம். ஆனால் உரமெல்லாம் எது அதிகமாக வைக்கல, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் சாணி எருவு மட்டும் ஆட்டு சாணி வச்சேன். அந்த வச்சு சொட்டு நீரில் தண்ணி எடுத்து விட்டு வேணா உழவு போட்டு விட்டுருவோம். நாங்கள் வந்து களைக்கொல்லியோ எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல, எந்த மருந்தும் அடிக்கிறதும் இல்லை. எங்கள் பசங்களுக்கெல்லாம் மருந்துனாலே ஒரு அலர்ச்சி, மருந்தே அடிக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதனால எதுவும் பண்ணுறதில்ல. ஒரு வருஷம் ஆச்சுக்கன்று மரம் வச்சு நல்லா வளர்ந்துருக்குது மரம். ஈசாவிலேருந்து பையன் வந்து வந்து பார்த்துட்டு போவேன், வந்து இந்தந்த மாதிரி பராமரிங்க அப்படின்னு சொல்லுவேன். நாங்கள் அதே மாதிரி தான் பராமரிச்சிட்ருக்குறோம். ஆனால் அதுக்குள்ளே வந்து நாங்கள் கம்பு, சோளம் இதெல்லாம் விதைச்சுட்ருக்குறோம், தட்டைப்பயிறு இதெல்லாம். ஆனால் கோழி, ஆடு இதெல்லாம் இருக்குது. ஆனால் நிறையா வச்சுருந்தோம். மரம் வச்சதையும் பாதி விற்று போட்டோம். ஏன்னா மரச்செடி கொஞ்சம் மேலே வந்ததுக்கப்புறம் வாங்கி விட்டா நல்லாயிருக்கு, இப்போல்லாம் கடிச்சு போடு, அதனால நீ வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு மரத்துக்கு, மரம் நல்லா வளர்ந்துருச்சு, ஆடுகள்லாம் நீ கடிக்காது. இப்போ வந்து ஒரு 5 உருப்படி ஆடு இருக்குது, இன்னொரு 10 உருப்படி வாங்கி விடலான்ட்டு இருக்கிறேன் ஆடுக. மற்ற விவசாயமெல்லாம் சொன்னால் பண்ணுறப்போ எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆடு கோழியெல்லாம் வளர்த்த முடியாது. ஏன்னா எனக்கு வயசாயிருச்சு, நானும் போய் எதையும் பார்க்க முடியாது. இதாக இருந்தால் பிரச்சனை இல்லை, ஆட்டு விட்டு போட்டு சுற்றி வேலி போட்டிருக்கிறோம், நீக்கி விட்டு போட்டு கம்முன்னு தண்ணி எடுத்து விட்டுட்டு கம்முன்னு வீட்டில் உட்காந்துக்குவேன், ஒன்றும் பண்ண முடியாது. இது நாளைக்கு வந்து எங்கள் பேரனுக்கெல்லாம் வந்து ஒரு இதாக இருக்கும். அவங்க வந்து நாளைக்கு படித்து முடிச்சு வரையில் அவங்களுக்கு இதில் ஒரு வங்கியில் ஓட்ட மாதிரி தானே காசு. அவங்க வரும்போது மரமெல்லாம் நல்லா பெருசாயிரும். இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு பேரனுக்கு 15 வருஷம் ஆகுது, பேத்திகளுக்கு 10 வருஷம் ஆகுது. இன்னும் ஒரு 20 வருஷம் போவையில் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு நாமளே வந்து ஒரு பேங்கில் போட்ட மாதிரி ஆகி போயிடும், சொத்தாகி போயிடும்.
அதுக்கப்புறம் மறுபடி பார்க்கலாம். மரம் வந்ததுக்கப்புறம் இடையில கூட மரம் இன்னும் வாங்கி இடையில நீ இடையில வைக்கலாப்புல இருந்தால் கூட வச்சு விட்டுறலாம். இந்த மரம் மறையில அந்த மரம் மறிச்சு பெருசாயிக்கி. எனக்கு இதுதான் கன்று பெட்டராக தெரியுது. வேறெல்லாம் எதுவும் வெள்ளாமையை பற்றி எல்லாம் மறிச்சு ஒன்றும் ஐடியா இல்லை. இந்த மரக்கன்று தான் எனக்கு பெட்டராக தெரியுது.